Hi dear friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்றதை நான் நம்புகிறேன். இனிமேல் ரெகுலராக கண்டினியூவாக வீக்லி ஒன்ஸ் நான் வந்து லாங் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் நிறைய வீடியோஸ் வரும். எல்லாருமே இப்போ நிறையா microgreens வந்து ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கிறாங்க. சரி, நம்மளும் அதை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அன்றைக்கி கடுகு, இது கூட வெந்தயம், அப்புறம் பச்சைப்பருப்பு, இன்னொரு ஐட்டம் வந்து கேழ்வரகு, இது எல்லாத்தையுமே ஊற வச்சு வச்சுருந்தேன். கொஞ்சமாக நான் பேப்பர் பிளேட்டில் எல்லா மண்ணையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக மேலே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்டுருந்தேன். இது எப்படி வளருதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். அன்றைக்கி காலையில் பச்சை பருப்பும் கேழ்வரகும் சேர்த்து நல்லா அரைச்சி தோசை ஊற்றலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதை அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். மாற்றி கொஞ்சம் ஒரு புளி குச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம பச்சை பருப்பு ஆட் பண்ணியிருக்கிறதுனால இன்ஸ்டண்ட்டாகவே ஊற்றலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து தான் ஊற்றினேன். அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மதியம் வந்து மீன் குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன். கார மீன் வந்து வீட்டுக்கிட்டே வந்ததுனால வாங்கியாச்சு. அதிகமாக வந்து வீட்டுக்கிட்டே வர்ற மீன் வாங்க மாட்டேன், கார மீன்ன்றதுனால வாங்கிட்டேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வடகம் போட்டு தாளிச்சிட்டு இதில் வந்து தக்காளி, மிளகு, சீரகம், காரத்தூள் இது எல்லாமே நல்லா சேர்த்து பேஸ்ட் போல் அரைச்சி வதக்கி விட்டு வச்சிங்கன்னா மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பும் கேழ்வரகும் முளை கட்டுறதுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். தோசை மாவும் அரைச்சி ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து தான் அன்றைக்கி காலையில் தோசை ஊற்றினேன். குழம்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றி நான் இது கூட ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றி அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டேன். என்னோடய ரெகுலர் வீடியோஸில் நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே ஹெல்த்தியாக தான் இருக்குமே. பெருசாக வந்து நம்ம ஃபுட்டுக்குன்னு பெருசாக வந்து எஃபோர்ட்லாம் போடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சூப்பராக வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். ராகியெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே இருக்கிற ஒரு சூப்பரான ஃபுட்டுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து இதெல்லாம் நம்ம இப்போ மறந்து திரும்ப இப்போ எடுத்துருக்க ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபுட்டை சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களை ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கும் போன மாதிரி இருக்கும். நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து பாடியில் க்யூர் ஆகும். நானே வந்து ரொம்ப ஓவர் வெயிட்டில் தான் இருந்தேன். முன்னாடிலாம் வந்து கீழே குனிஞ்சு பெருக்க கூட முடியாது. பேக் பெயின் அப்படி இருக்கும். பயங்கரமான பெயினில் இருப்பேன். ஒரு வேளை ரொம்ப நேரம் குனிஞ்சு செய்ய முடியாது, அவ்வளோ பெயினில் இருந்தேன். இதுக்கப்புறம் நமக்கு விட்டால் சரி வராது அப்படின்ற ஒரு இதில் போய் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணேன். நல்லா சாப்பிடுவேன், நிறையா சாப்பிடுவேன். பசி பசிக்கிறப்பெல்லாம் சாப்பிட்டுட்டே இருப்பேன். ஏதாவது நொறுக்கு தீனி இப்படிலாம் சாப்பிட்டுட்டே இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு மேலே விட்டோம்னா வேலைக்கு ஆகாது அப்படின்ற ஒரு இதில் வந்து தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி இப்போ நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கேன். மெயின் விஷயமே எனக்கு வந்து ரெண்டு பேபிஸுமே சிசேரியன் தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஓவர் வெயிட் ஆகி என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்தளவுக்கு பெயினில் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். இப்போ நான் நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கேன்.
லைஃப் ஸ்டைலை நம்ம நல்லா சூப்பராகவே ஹெல்த்தியாக கொண்டுட்டு போகலாங்க. நாம் ஃபஸ்ட்டு கொண்டுட்டு போனால் தான் நமக்கு அடுத்த வர சந்ததியினரும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து சாத்துக்குடி மரம் இருக்குது, நிறையா காய்ச்சிட்டு இருந்தது. அதை வந்து நிறைய பழுத்து பழுத்து கொட்டினதுனால இதுக்கு மேலே விட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு கொஞ்சம் அறுத்துட்டு வந்து ஜூஸ் போடுறதுக்கு ரெடி பண்ணோம். இதுதான் அந்த மரம். ரெண்டு மரம் இருந்துச்சு, ஒன்று வந்து வெட்டியாச்சு, ஒன்று தான் இருக்குது. இந்த டைம் நல்லா காய்ச்சிது, டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதிகமாக இதை கண்டுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த தடவை நிறையா சாப்பிட்டாச்சு. என்ன தான் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் காய்க்கிறத பறித்து சாப்பிட்றத ஒரு தனி சுகம்தாங்க. உண்மையிலுமே சொல்கிற டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. கண்டினியூவாக நிறைய ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு இந்த தடவை. பசங்களுக்கும் நிறைய பண்ணி கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டில் தோட்டம்லாம் பெருசாக இல்லைங்க, ஒரே ஒரு சாத்துக்குடி மரம் இருக்குது. இந்த பப்பாளி கன்று இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. நானும் நிறைய செடி வச்சு உண்டாக்கணும்னு ஆசை தான் படுவேன். ஆனால் பெருசாக மெயின்டைன் பண்ண முடியாது. எனக்கு வீடும் கடையும் இருக்கிறதுனால ரெண்டுத்துக்கும் போய் போய் அலையிறதுல பெருசாக எதுவும் எஃபோர்ட் போட முடியல. செடிங்கள்லாம் நிறைய வளர்க்கணுன்றது ரொம்ப ஆசை தான். இதுதான் எலுமிச்சை சாரி சாத்துக்குடி. இதை ரெண்டாக கட் பண்ணி அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ நேரம் நம்ம தோலை உரித்து ஜூஸ் எடுக்க முடியும், அதனால் இப்படி புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். லைட்டாக வந்து அதனோட கசப்பு தன்மை தெரிஞ்சு தான் இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டிலே நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ணுறோம்னா அது வந்து ஹெல்த்தி தானே. அன்றைக்கி பாதாம் பிசினும் சேர்த்து ஊற வச்சுருந்தேன். பாதாம் பிசின் இது கூட வந்து வீட்டிலே வந்து ஹனி இருந்துச்சு. அந்த ஹனி இந்த ஜூஸ் இது கூட வந்து கொஞ்சம் நன்னாரி சிரப் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் ஸ்வீட்னஸ்க்காக. டூ டேஸ் பசங்களுக்கு கண்டினியூவாக ஃப்ரிட்ஜ்லேயும் போட்டு வச்சுருந்தேன். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி குடித்தாங்க. நானுமே கடைக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். மேக்ஸிமம் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு மதியத்தெலாம் கிளம்பிடுவேன். ஒரு ஒரு நாளைக்கு காலையிலையும் போயிடுவேன். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக்கும் கொடுங்க. கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் சந்திக்கிறேன். Bye friends.